வீட்டு விசேஷங்களாகட்டும் பண்டிகை காலங்களாகட்டும் எல்லாத்துக்கும் பொருந்துகிற மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு sweetrecipe அப்படின்னா இந்த அசோகா அல்வா சொல்லலாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்க இந்த அசோகா அல்வா எப்படி செய்கிறேன்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to garden and health. இந்த அசோகா அல்வா செய்கிறதுக்காக நான் வந்து அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை வந்து முதல்ல வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்காக ஒரு கடாயில் வந்து பாசிப்பருப்பை போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. பருப்போட கலர்லாம் மாறிடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பை வந்து தண்ணியில் நல்லா களைஞ்சிட்டு இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதுக்காக குக்கரில் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பாசிப்பருப்பு இது கூட சேர்த்து 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் குக்கரோட மூடியை திறந்து பருப்பை வந்து கரண்டினால் நல்லா இந்த மாதிரி மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அல்வாக்கு வந்து நம்ம பருப்பு எவ்வளோ சேர்க்குறோமோ அதே அளவுக்கு வந்து நெய் தேவைப்படும். நான் வந்து அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதனால அரை கப் வந்து நெய் எடுத்துக்கிறேன். நெய் வந்து அதிகம் சேர்க்க பிரியப்படாதவங்க வந்து பாதி நெய் பாதி ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குங்க. நெய்யில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து பொன் முருவலாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதே நெய்யில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கணும். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கோதுமை மாவு வந்து நெய்யில் நல்லா வறுபட்டு இந்த மாதிரி கலர் மாற ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து அந்த மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். அடுப்பை வந்து அதே சிம்மில் வச்சு அந்த நெய், மாவு, பருப்பு 3 வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. குறைஞ்சது 2 நிமிஷம் வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அதுக்கப்புறம் 1 கப் ஜீனி சேர்த்துக்குங்க. அரை கப் பாசிப்பருப்புக்கு வந்து 1 கப் ஜீனி வந்து மிதமான இனிப்பாக இருக்கும். தித்திப்பு வந்து அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க 1.25 கப் அளவு கூட ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்து கிளறும் போது பருப்பு வந்து நல்லா இலக ஆரம்பிச்சிரும். நம்ம கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஜீனி பருப்பு ரெண்டும் சேர்ந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து திருப்பியும் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த நெய் எல்லாம் சேர்ந்து சுருண்டு வரும்போது மீதம் இருக்க நெய் அப்புறம் வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கணும். இது கூட 5 ஏலக்காய், கொஞ்சமாக ஜாதிக்காய், ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம் சேர்த்து பொடி பண்ணி அந்த பவுடர் வந்து இது கூட சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கேசரி பவுடர் வந்து தண்ணியில் கலந்து அதையும் இதில் சேர்த்துக்குங்க. நீங்கள் கலர் பவுடர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா குங்குமப்பூ வந்து சுடுதண்ணியில் கலந்து இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் திருப்பியும் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த நெய்யும் வந்து வெளியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அல்வா வந்து கிளற கிளற அப்படியே சுருண்டு கடாயில் ஒட்டாமல் வழுக்கிட்டு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த கடாயோட ஓரம் பூரா அந்த நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளவுதாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் நம்மளோட அசோகா அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் இந்த அசோகா அல்வா செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.